ஹாய், ஹலோ அண்ட் வணக்கம் மக்களே, welcome to our channel. இன்றைக்கி நம்ம திருநெல்வேலி ரெட்டியார்பட்டி மலை சாய்பாபா கோயிலுடைய வருஷாபிஷேக வீடியோ தான் பார்க்க போகிறோம். கோயிலுக்கு வெளியில் பாருங்கள், எவ்வளோ கார் நிற்கிதுன்னு நிறைய மக்கள் வந்திருக்காங்க. இங்கே கோயிலுக்கு வர பக்தர்கள் அவங்க அன்னதானத்துக்காக டொனேஷன் கொடுக்கும்போது அவங்களுடைய ஃபோன் நம்பர் வாங்கிப்பாங்க. அதனால அந்த மாதிரி பெரிய விசேஷங்கள் அன்னைக்கு அவங்களுடைய மொபைலுக்கு செப்பரேட்டாகவே மெசேஜ் போயிடும். அப்படித்தான் எங்களுக்கும் மெசேஜ் வந்திருந்தது. அதை பார்த்துட்டு தான் நாங்கள் இன்னைக்கு வந்திருக்கோம். இந்த கோயில் பார்த்திங்கன்னா திருநெல்வேலி மக்கள் நிறையா பேருக்கு தெரியும் வந்திருப்பாங்க. ஏன்னா அவ்வளோ அழகான ஒரு இடம், அழகான ஒரு கோயில். இந்த கோயில் பார்த்திங்கன்னா ஊரை விட்டு தள்ளியும் மலை அடிவாரத்தில் அமைஞ்சிருக்கனால ஈவினிங் டைமிங்கில் இங்கே வந்து நம்ம சாமி கும்பிட்றதுக்கு ரொம்ப அமைதியாகவும் இருக்கும். அதே நேரத்தில் சூப்பராகவும் காத்தடிக்குங்க. ஸோ இந்த கோயில் பார்த்தீங்கன்னா சாய்பாபா பக்தர்கள் மட்டும் இல்லாமல் புதுசாக வர்ற யாராக இருந்தாலும் சரி ரொம்பவே பிடிச்சி போயிடும்.
இந்த
சாய்பாபா டெம்பிளோடைய மினியேச்சர் இது.
மினியேச்சர். இந்த பக்கம் 4 இது இருக்கு. இங்கே நம்ம சாப்பிட்ற இடம்.
அன்னதானம் கூட.
இந்த சாய்பாபா இது இருக்கு. இங்கே நம்ம சாப்பாடு இடம்.
அது இதில் இல்லை. இந்த வருஷாபிஷேகம் காலையில் 9 மணிலேருந்தே நடந்துக்கிட்டு தான் இருக்குது. நாங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ 12 மணிக்கு தான் வந்திருக்கோம். 12 மணிக்கு பார்த்தீங்கன்னா பகல் ஆராத்தி உண்டு. அதை பார்த்துட்டு அப்படியே வந்து அன்னதானமும் உண்டு. அதையும் அட்டன் பண்ணிட்டு போயிடலான்னு தான் வந்திருக்கோம். இங்கே வந்து இந்த கோயில் 2 அடுக்குகளாக இருக்குது. கீழ்த்தளத்தில் பார்த்தீங்கன்னா மெடிடேஷன் பண்ணுறதுக்காகவே இந்த ஹால் வந்து எம்டியாக வச்சுருக்காங்க. மேலே தான் வந்து கோயிலாக இருக்குது. சாய்பாபா மேலே தான் இருக்கார். இந்த தளத்தில் பார்த்தீங்கன்னா இந்த கோயிலுடைய மினியேச்சர் வச்சுருக்காங்க. அப்புறம் ஒரு சாய்பாபா ஃபோட்டோ வச்சுருக்காங்க. இந்த கீழ்த்தளத்துடைய வெளி பிரகாரத்தில் பார்த்தீங்கன்னா பிள்ளையார் கோயில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் துவாரகமாயி இருக்குது. துவாரகமாயி அப்படிங்கிறது சாய்பாபா வாழ்ந்த இடத்த தான் துவாரகமாயின்னு சொல்லுவாங்க. சாய்பாபா இந்த நெருப்பு வேள்வி வந்து அவர் தான் ஆரம்பிச்சு வச்சாரு. இதில் பார்த்தீங்கன்னா நிறைய மூலிகை மரங்கள் போட்டு தான் எரிப்பாங்க. இங்கே வர்ற பக்தர்களுக்கு இதோட சாம்பலை வந்து பிரசாதமாக கொடுப்பாங்க. இந்த பிரசாதத்தை நம்ம உதின்னு சொல்லுவோம். இதை நம்ம நெற்றியில பூசிக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய கர்ம வினைகள் வந்து போயிடும். அது மட்டும் இல்லாமல் இதை நம்ம நோய் இருக்கிறவங்க சாப்பிட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய நோய்கள் குணமாகும் அப்படிங்கிறது பெரிய நம்பிக்கை. கீழே பார்த்தீங்கன்னா நாங்கள் அன்னதானத்துக்கு என்னென்ன பொருட்கள்லாம் பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிறத எழுதி போட்டிருக்காங்க. நம்ம விருப்பப்பட்டோம் அப்படின்னா நம்ம நன்கொடையாக இல்லாமல் நம்ம இந்த பொருட்கள் கூட வாங்கி கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் கீழே ஒரு மதர்ஸ் ஃபீடிங் ரூம் அதுவும் கூட வச்சுருக்காங்க.
இப்போ நம்ம மேலே போகலாம். மேலே தான் வந்து கோயில் இருக்கு. மேலே வந்து பார்த்தப்ப தான் தெரியுது இங்கே எவ்வளோ பேர் உட்காந்துருக்காங்கன்னு. இங்கே வந்து ஹோமம் கூட வளர்த்துருக்காங்க போல இருக்கு. அதுக்கப்புறம் இப்போ சாய்பாபாவுக்கு மறுபடியும் வந்து அலங்கார வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. மேல் தளத்துலையுமே வெளிப்பிரகாரம் உண்டு. இந்த வெளிப்பிரகாரத்தில் நம்ம வந்து சாய்பாபாவுக்கு வந்து சுற்றி வரும்பொழுது பார்த்தீங்கன்னா அருமையான காற்று வீசுங்க. ஈவினிங் டைமில் இங்கே தான் நாங்கள் நிறையா ஸ்பெண்ட் பண்ணியிருக்கோம். இந்த கோயிலுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங் உண்டு. இப்போ வந்து ரொம்ப ஏஜ்டாக இருக்கிறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கொஞ்சம் முடியாதவங்க அவங்கெல்லாம் வந்து ரொம்ப தூரம் நடந்து வர முடியாது இல்லையா? ஸோ கார் வந்து கோயிலுக்கு உள்ள வரைக்குமே போய் பார்க் பண்ணிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த கார் பார்க்கிங்லேருந்தே நம்ம நேராக மேல்தளத்துக்கு வர்றதுக்கான ஒரு பாதையும் அமைச்சிருக்காங்க. சாய்பாபா யார்? சாய்பாபா வந்து ஒரு ஆன்மீக குருங்க. அவர் வந்து துறவியாகவே இருந்திருக்காரு. அதனால அவர் வந்து அங்கே வந்து பக்கிரின்னு சொல்லுவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா மதத்துக்கு மதம் நம்ம வேற வேற கடவுளை தான் நம்ம வழிபட்டுட்டு இருக்கோம். ஆனால் சாய்பாபா நம்ம இந்துக்களுக்கும் சரி முஸ்லிம்களுக்கும் சரி அவர் வந்து ரெண்டு பேருக்குமே பொதுவான ஒரு குருவாக தான் இருந்திருக்காரு, இருந்துகிட்டு இருக்காரு. இவருடைய சமாதி மந்திர் பார்த்தீங்கன்னா ஷீரடியில் இருக்கு. நாங்கள் ஷீரடிக்கு இது வரைக்கும் 2 தடவை போயிட்டு வந்திருக்கோம். ஷீரடி கோயில் பார்த்தீங்கன்னா எப்போவுமே பக்தர்கள் கூட்டம் இருந்துகிட்டு இருக்கிற ஒரு விசேஷமான ஒரு இடம்னே சொல்லலாம். ஊரு தான் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் டெவலப்மெண்ட்டாக தெரியாது. ஆனால் கோயில் பார்த்தீங்கன்னா அருமையாக இருக்கும். சாய்பாபாவை இந்து கடவுளான தத்தாத்திரியோட அவதாரம்னே சொல்லுவாங்க. சாய்பாபா பல கொள்கைகளை வச்சிருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் தன்னை உணர்ந்து கொள்வதனோட முக்கியத்துவத்தை போதிச்சாரு. சாய்பாபாவுடைய போதனைகள் அப்படின்னா அன்பு, மன்னிப்பு, பிறருக்கு உதவுதல், தொண்டு, மனநிறைவு, கடவுள் மற்றும் குரு பக்தி இதெல்லாம் தான். சாய்பாபா வட இந்தியாவிலேருந்து தென்னிந்தியாவுக்கு ஒரு 10-12 வருஷங்களுக்கு முன்னாடி தான் மக்களுக்கு தெரிய வந்தது. லேட்டாக தெரிய வந்தாலுமே மக்கள் மனசுல ரொம்ப சீக்கிரமே போய் உட்கார்ந்துட்டாருன்னே சொல்லணும். பல மக்களுடைய பிரார்த்தனைகளும் வேண்டுதல்களும் அவரை நம்பி வேண்டுறவங்களுக்கு அவர் வந்து நடத்தி கொடுத்துருக்காரு அப்படிங்கிறத பல மக்கள் தன்னுடைய அனுபவங்களை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அப்படித்தான் இங்கேயும் வருஷாபிஷேகத்துக்கு வந்தவங்கள ஒரு பெண்மணி வந்து அவங்களுடைய அனுபவங்களை ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க.
ஏன்னா ஃபர்ஸ்ட் டைமே சொல்லியிருந்தாங்க, நெக்ஸ்ட் வேகன்சி வந்துச்சுன்னா உங்களை கூப்பிடுறோம், நீங்க அப்ளை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி. ஏன் இந்த வருஷம் நீங்க அப்ளை பண்ணல, போன தடவையே நாங்க வந்து அதை யோசிச்சு வந்து கரெக்டான கைடன்ஸ் கொடுத்து நடத்தி வைப்பாரு. என் சின்ன பொண்ணுக்கும் அப்படிதான். அவ வந்து பெரிய ரொம்ப ஸ்டூடியஸ், இவ கொஞ்சம் ஆவரேஜ் தான் படிப்பா. இவ வந்து 12th போற வரைக்குமே வந்து என்ன ஒரு எய்முன்னே இல்லாம தான் இருந்தா, அப்படிதான் இருந்துச்சு. அப்புறம் என்ன பண்ண போறோம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது அவ அப்புறம் ஒரு 12th பாதி கிட்ட வரும்போது சொன்னா, அம்மா இல்ல நாங்க வந்து AITS தான் எனக்கு படிக்கணும் அப்படின்னு சொல்லி. அதுக்காக நாங்க என்னென்ன காலேஜஸ்
சாய்பாபா மக்களுக்கு சொன்ன ரெண்டு முக்கியமான வார்த்தைகள் அப்படின்னா ஸ்ரத்தா அண்ட் சபூரி, அதாவது நம்பிக்கை மற்றும் பொறுமை. இந்த ரெண்டு பண்புகள் இருந்தாலே மனிதன் தன் வாழ்க்கையில நினைத்த நோக்கங்களை அடைய முடியும். அது மட்டும் இல்லாம கடவுள் வழியில பயணிக்கணும், அவரை அடையணும் அப்படின்னா இந்த ரெண்டு பண்புகள் கட்டாயம் ஒரு மனிதனுக்கு வேணும்னு சாய்பாபா சொல்லியிருக்காரு. சாய்பாபா அப்படின்னு சொன்னாலே நம்ம எல்லோருக்குமே நினைவுல வர்ற ஒரு முக்கியமான ஒரு வாக்கியம், why fear when I am here. நான் உன் கூடவே இருக்கேன், எதுக்கும் பயப்படாதன்னு அவர் சொல்ற அந்த வாக்கியம் மக்களை இன்னுமே அவர் பக்கம் ஈர்த்துச்சுன்னே சொல்லலாம். எங்களுக்கும் சாய்பாபானா ரொம்ப பிடிக்கும். அவருடைய ஆசையும் அருளும் எல்லாருக்கும் இருக்கு. அவரை நம்புனவங்களை அவர் என்னைக்குமே கைவிட்டது கிடையாது. அதை நானும் அனுபவத்துல நான் பார்த்துருக்கேன். உங்களுக்கும் பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற உங்களுடைய லைஃப்லையுமே சாய்பாபா அருளால கண்டிப்பா நிறைய நல்ல விஷயங்கள் நடந்திருக்கும். விருப்பப்பட்டீங்கன்னா அதையும் நீங்க கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சாய்பாபாவுக்கு அலங்கார வேலைகள்லாம் முடிஞ்சிருச்சு. அடுத்து ஆரத்தி காமிச்சு பூஜை பண்ண போறாங்க. கோயிலுக்குள்ள பார்த்தீங்கன்னா நல்ல கூட்டங்கிறதுனால இடம் இல்லை. அது இல்லாமல் வெளியில நல்லா காற்றோட்டமாக இருந்தது. ஸோ நாங்கள் வெளியில இருந்தே தான் சாமி பார்த்தோம்.
आपल्या रोग समजण्यासाठी.
பெற்றவனால் மட்டுமே உம்மை பூஜிக்கும் அனுக்கிரகத்தை பெற முடியும். அவ்வாறு அருள் பெற்றவனுக்கு மட்டுமே குபேரனைப் போன்ற செல்வமும் அளவிட முடியாத ஆனந்தமும் அரசனைப் போன்ற வாழ்க்கையும் கிடைக்க அருள் புரிகிறீர். உலகம் போற்றும்.
இப்போ பூஜை, ஆரத்தி, வழிபாடு எல்லாமே முடிஞ்சது. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம அன்னதானத்துக்கு தான் போக போகிறோம். அன்னதான க்யூ பார்த்திங்கன்னா செம்ம பெருசுங்க, நிறைய பேர் வந்திருக்காங்க. ஆனாலும் க்யூ வந்து வேகமாக மூவ் ஆயிடுச்சு, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இந்த இடம் தான் மேல் தளத்துலேருந்து கார் பார்க்கிங்க்கு போகக்கூடிய ஸ்லோப். ஸோ இது மூலமாக ஹேண்டிகேப்டு அண்டு உடம்பு முடியாதவங்க, வயதானவங்க எல்லாரும் இது மூலமாக நம்ம ஈஸியாக மேலே வந்து சாமி பார்க்கலாம். ஸோ நம்ம ஸ்டெப்ஸ் வழியாக மேலே ஏறி வரணுங்கிற அவசியம் இல்லை, நம்ம இந்த ரூட் வழியாக வரலாம். அது மட்டும் இல்லாமல் அன்னதான சாப்பாடு சாப்பிட்றதுக்கு நல்லா லென்த்தியாக வந்து செட்டு போட்டிருப்பாங்க. நிறைய டெவலப் பண்ணியிருக்காங்க அந்த கோயில். எவ்வளோ பேர் வந்திருக்காங்க பாருங்க. இந்த வருஷாபிஷேகம் இன்னைக்கு சண்டேவில் வந்திருக்கு. ஸோ சண்டேங்கிறனால நிறைய பேர் வர முடிஞ்சது. அன்னதான சாப்பாடு பார்த்தீங்கன்னா சாம்பார் சாதம், தயிர் சாதம், சக்கரை பொங்கல், அப்புறம் ஒரு பொரியல் வச்சுருந்தாங்க. எல்லாமே சூப்பராக இருந்தது. இந்த கோயிலில் ரெஸ்ட் ரூம் வசதியும் உண்டு. வாரந்தோறும் வியாழக்கிழமை ஞாயிற்றுக்கிழமையும் அன்னதானம் உண்டு. இந்த கோயில் பார்த்தீங்கன்னா பியூர் ஒயிட்டில் 2 ஃப்ளோராக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அன்னதான கூடமும் உண்டு. ஈவினிங் டைமில் நல்லா லைட்லாம் போட்டப்புறம் பார்க்குறதுக்கு இன்னுமே அழகாக இருக்குங்க. ஸோ வெளியூர் வாசிகள் நீங்கள் திருநெல்வேலி வாரீங்க அப்படின்னா மிஸ் பண்ணாமல் இந்த கோயிலுக்கும் வந்து போங்க. பொதுவாகவே எல்லா நாட்கள்லையும் நீங்கள் சாய்பாபா கோயிலுக்கு போனீங்க அப்படின்னா பிஸ்கட்டும் சாய்பாபாவோட உதியுமே கண்டிப்பாக உங்களுக்கு பிரசாதமாக கிடைக்கும். இப்போ நாங்கள் சாப்பாடெலாம் சாப்பிட்டுட்டு சாமி நல்லா கும்பிட்டுட்டு நல்ல மன நிறைவோடு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஓகே மக்களே, இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணிடுங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.